அனைத்து மாவட்டங்களிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள், அதனுடைய செயல் வீரர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு அத்தனை பேரும் உங்களுடைய பங்களிப்பை இங்கே சிறப்பாக பண்ணீங்க. மிகப்பெரிய நிகழ்வாக இருந்தது. இரநூறு தொண்டு நிறுவனங்கள் வந்து ஒரு இடத்துல கூட்டி வைக்கிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. உண்டா பழைய நம்ம தன்னார்வ நிறுவனங்கள் இருக்கிற தலைவர்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு நிறுவனத்தை ஒரு நிறுவனத்தை சமாளிக்கிறது பெரிய விஷயம். இரநூறு நிறுவனங்களை சமாளிச்சிட்டாங்க நம்ம அகில இந்திய தலைவி அம்மா. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது இருபத்தெட்டு நாடுகளில் இருபத்தெட்டு மாநிலங்களில் நம்முடைய NAGI கூட்டமைப்பு வெகு விரைவாக சிறப்பாக அம்சமாக போயிட்டு இருக்குது. இது இது நமக்கு மிகப்பெரிய பெருமை. ஆனால் அமைப்பு நம்ம தற்காலிகமாக தான் பதிவு எல்லாம் நடந்தது. ஆனால் அமைப்பினுடைய செயல்பாடு நம்ம தலைவர் அம்மாவுடைய செயல்பாடு தான் நம்ம அமைப்பினோட செயல்பாடு. அப்படி பார்க்கும்போது இருபத்தெட்டு மாநிலங்களில் இன்னைக்கு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே போல் நம்ம தமிழகத்திலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் தொண்டு கிராஸ் ரூட் லெவலில் இருக்கக்கூடிய நம்மளால் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களை பூரா பலப்படுத்தி அவங்கள வளப்படுத்தணும். ஏன்னா அது தன்னார்வ தொண்டு நம்ம கிராஸ் ரூட் லெவலில் இருக்கிற என்ஜிஓஸ்க்கு எல்லாமே என்ன நிகழ்வு அப்படின்னா, வளர்ந்த என்ஜிஓ நம்மளை கண்டுக்கிறதில்ல, கீழே நம்ம என்ஜிஓ விட்டு போகவும் முடியல. அப்போ நம்ம நிலைமை எப்படி இருக்கும்? பெரிய பெரிய நிறுவனங்கள் நம்ம கண்டுக்கிறது இல்லை, அரசும் கண்டுக்கிறது இல்லை. அப்போ நம்ம பஞ்சாயத்துலேயும் ஒன்றியத்துலேயும் வேலையை பார்த்துட்டு சேவையை பார்த்துட்டு வெந்த தின்னு விதி வந்து சாக வேண்டிய சூழ்நிலை தான் என்ஜிஓவுக்கு இருக்கு. உண்டா இல்லையா? உண்மை தானே இது? உண்மையான நிலைமை தானே? நீங்கள் இங்கேயே பார்த்து ஐம்பது என்ஜிஓ இருக்கிறோம், அதுக்காக சொல்கிறேன். அப்போது இதுக்கு ஒரு ஒரு முப்பது ஆண்டு காலமாக எங்களுடைய சமூக பணி போயிட்டுருக்கு வச்சுக்கோங்க. இது உண்மை நிகழ்வு. நண்பர் மாரியப்பன் நான்லாம் வந்து கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு பேட்ச் அன்னையிலேருந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். விட்டுட்டு போக முடியல, செஞ்சிட்டே இருக்கணும். ஏதோ ஒரு வேலையை செஞ்சுட்டே இருக்கணும், ஏதோ ஒரு நற்பணிகளை பண்ணிகிட்டே இருக்கணும், செஞ்சுட்டே இருக்கணும். இதுதான் எங்களோட வேலை. என்னென்னா எங்கள்கிட்ட பணம் காசு எதுவும் இல்லை எங்கள் தன்னார்வ நிறுவனங்கள்லாம் இப்போ இருக்கிற கிராஸ் ரூட் நிறுவனங்களுக்கு. ஆனால் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் கையிலும் குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் மக்கள் இருக்கிறாங்க. மக்கள் மனதில் நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கு சர்வீஸ் பண்ணுறோம், பண்ணிகிட்டே இருக்கிறோம், செஞ்சுட்டே இருக்கிறோம். இதுதான் எங்களோட வேலையாக போச்சே தவிர நாங்கள் பெருசாக எதிர்பார்க்கல. ஆனால் என்னென்னா அரசும் எங்களை அங்கீகரிக்கலை, கார்பரேட் நிறுவனங்களும் எங்களை அங்கீகரிக்கலை, யாருமே கண்டுக்கலை. ஆனால் நம்ம அம்மா மட்டும் கண்டுட்டாங்க நம்மளை. இப்படி உள்ள நிறுவனங்களுக்கு பூரா பலப்படுத்தணும், இவங்களுக்கு பூரா ஒரு பூசப் கொடுக்கணும், இவங்களை பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும். ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இப்போ அஞ்சு அஞ்சு பேர் தேர்வுன்னா அந்த அஞ்சு பேருமே ஒரு தன்னார்வ நிறுவனத்தை சார்ந்தவங்க தான். ஒவ்வொருத்தரும் ஒரு நிறுவனத்தை சார்ந்தவங்க தான். அப்போ அஞ்சு பேர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்தோட பில்லர்ஸ்.
ஒவ்வொரு மாவட்டத்தோட பில்லரு அஞ்சு பேர். இந்த அஞ்சு பேர் அவங்க பலப்படுத்துறது தான் அந்த மாவட்டமே பலப்படும். இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவு உங்களுக்கு நல்லா தெரியும், முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ஊ கிராம ஊராட்சிகள் இருக்குது. ஒரு முந்நூற்றி எண்பத்தொம்போது ஒன்றியங்கள் இருக்குது. இத்தனை இருக்குது. இத்தனையும் நம்மளுடைய பணிகள் வந்து மகத்தான பணிகள் இன்றைக்கி செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அரசு செய்ய முடியாத விஷயத்தை நம்ம செஞ்சிட்ருக்கிறோம். இதுக்கு கூட லைட்டாக கைதட்ட மாட்டீங்க. அரசு செய்ய முடியாத பணிகள் நம்ம தான் செஞ்சிட்ருக்கிறோம். ஆனால் நமக்கு அங்கீகாரம் கிடையாது, நமக்கு பாதுகாப்பு கிடையாது. உண்டா? சொல்ல மாட்டேங்கிறீங்க. இல்லை இல்லை. அப்போ அங்கீகாரம் இல்லை, பாராட்டுதல் எதுவும் இல்லை. நமக்கு ஒரு ஒரு சோசியல் வெல்ஃபேர் போர்டு இருக்கு இல்லையா, அந்த துறை, அந்த துறையில் நம்ம நமக்குள்ள துறை நம்ம செஞ்சுட்டு இருக்கிற ப நம்ம செய்ய வேண்டிய வேலையில அவங்க செய்யணும், நம்ம தான் செஞ்சிட்ருக்கிறோம். அப்போ அவங்க மேலேருந்து என்னதான் இயக்குனாலும் வேலையாகாது. நம்ம எங்கே இருக்கிறோம்? Bottom to top approach, bottom to top approach, கீழேருந்து மேல் நோக்கி நம்ம எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அடித்தட்டு மக்கள் எங்கே இருக்கிறா? அனாதையா யார் இருக்கிறா? எங்கே இருக்கிறா? வாழ வழி இல்லாமல் யார் இருக்கா? அவனுக்கு என்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம், இப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே தான் இருக்கோம், நம்மளும் அப்படியே தான் இருக்கிறோம். அவனை டெவலப் பண்ணிட்டு இருக்கான், அவன் டெவலப் ஆகிட்டு தான் இருக்கிறான் எல்லாம். நான் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், சேலம், நாமக்கல் ஒரு பத்து ஆறு ஏழு மாவட்டங்கள் நான் பணி செஞ்சுட்டே இருக்கிறேன் தொடர்ச்சியாக. என்கிட்ட மகளிர் குழு மட்டும் ஒரு ஆயிரம் இருக்குது. என்கிட்ட மட்டும் உறுப்பினர் வந்து ஒரு மூணு லட்சம் பேர் இருக்கான். அவன் நல்லா இருக்கான்பா, நான் இப்படியே தான் இருக்கேன், அப்படியே தான் இருக்கேன். அப்போ நம்ம சேவைகளை, நம்ம செய்யக்கூடிய சேவைகளுக்கு, நம்ம செய்யக்கூடிய பணிகளுக்கு அங்கீகாரம் இல்லை. உண்டா இல்லையா? நம்ம செய்யக்கூடிய சேவைகளுக்கு பணிகளுக்கு அங்கீகாரம் இல்லை. இன்னைக்கு தான் வந்து டெல்லியிலேருந்து மேடம் வந்து நமக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காங்க. இந்த தொடர்ச்சியில் தான் நம்ம இந்த ஓராண்டில் எல்லாருமே ஒவ்வொரு மாவட்டத்திலும் அஞ்சு அஞ்சு பில்லர் நாங்கள் உருவாக்குறோம். உருவாக்கணும் பத்மினி மேடம், உருவாக்கணும்னு அம்மாட்ட கேட்டுக்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு அஞ்சு அஞ்சு பில்லர் இப்போ பொறுப்பு போட்டிருக்கோம் இல்லையா? தலைவர், செயலாளர், பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர், செய்தி தொடர்பாளர், இந்த அஞ்சு பேருமே எங்கள் குறை உங்கள் குறைகளெல்லாம் நான் சொல்கிறதுக்குள்ள விட மாட்டேங்கிறாரு.
இல்ல, அவரு நன்றி உரை வந்து சிறப்புரை மாதிரி போகுதுன்னு வராரு.
இல்லை, அது எனக்கு வாய்ப்பே கிடைக்கலன்னு சொல்லி தான், கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி தான் நான் இந்த உள்ள குமரலை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போ ஒவ்வொரு மாவட்டத்தில் அஞ்சு பொறுப்பாளர்களும் அஞ்சு பொறுப்பாளர்களையும் பலப்படுத்தணும். அந்த அஞ்சு பொறுப்பாளர் தான் ஒரு மாவட்டத்தினோட பில்லர். அந்த அஞ்சை பார்த்தா ஐநூறு ஆகும் இல்லையா? இன்னைக்கு காஸ்ட் லெவலில் என்ஜிஓ நீங்கள் பலப்படுத்தணும் அப்படின்னா, பலப்படுத்திட்டோம் அப்படின்னா நம்ம நின்றுட்டோம், அந்த மாவட்டத்தில் அப்படியே நிற்கிறோம்னு அர்த்தம் இல்லையா? இதுதான் என்னுடைய கணக்கு. அப்போ ஒவ்வொரு முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் முதல் நமக்கு ஒரு இரநூறு என்ஜிஓ வந்து தமிழ்நாட்டில் இருக்குதுன்னா அசைக்க முடியாத பில்லர் ஆயிரும். ஒரு ஆட்சி நிர்வாகம் அது இது எல்லாத்தையுமே கவுத்துருவோம், அப்படியே அப்படியே புரட்டி போட்டுருவோம். அந்த அளவுக்கு மக் இல்லை இல்லை அரசியல் பேசலை, அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க நம்மன்னு சொல்கிறேன். என்ஜிஓ செய்யாத வேலையை எவ்வளோலையும் செய்ய முடியாது. உண்மையா இல்லையா? பாரு, என்னுடைய பாவத்தை பார்த்து அந்த பிள்ளையாச்சும் கை தட்டுது. அப்போ என்ஜிஓ செய்ய முடியாத வேலை, என்ஜிஓ செய்கிற வேலையை எவனாலையும் செய்ய முடியாது. ஏன்னா ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து ஒரு மாவட்டத்தில் ஒர்க் பண்ணுறாரு, ஒரு அறுபத்தேழு துறையை மட்டும் தான் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அவங்க உட்கார்ந்து தான் பண்ணிட்டு இருக்காரு அறுபத்தேழு துறையை. அறுபத்தி ஏழு துறையில் நடக்கிற அத்தனை பணிகளையும் நேரடியாக மக்கள்கிட்ட நான் பார்த்துட்டு இருக்கிறேன், நேரடியாக கண்பட பார்க்குறேன், அவனுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கான். அப்போ கலெக்டரோட நம்ம மேலதான் உண்டா இல்லையா? ஒரு மாவட்ட தலைவர் கலெக்டரோட பவர்ஃபுல் தான். அப்பா அப்படிதான் அப்படின்னு நினைச்சிட்டே வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். உண்மை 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 இல்லைம்மா. இந்த ரேவாமா பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரே ஊரில் ஒரு இரநூத்தம்பது குழு வச்சுருக்காங்க. இரநூத்தம்பது இன்ட்டு கணக்கு போட்டுக்குங்க, கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேர் சும்மா சாதாரணமாக அவங்க நினச்சா நாளைக்கு கூட அந்த பஞ்சாயத்தில் ஒட்டு மொத்தமாக அவங்க வில்லேஜில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது சப் ஹேம்லெட் இருக்குது, சப் ஹேம்லெட் இருக்குது, குக்கிராமங்கள் இருக்குது. அந்த குக்கிராமங்களில் அவங்க நினச்சா அவங்க கவுன்சிலர் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது லட்ச ரூபா மகளிர் கூட்டமைப்பு சார்பாக கூட்டமைப்பு ஏற்படுத்தி கூட்டமைப்பு சார்பாக அந்த நிதியை மக்களுக்கு கொடுத்து அவங்க அவங்கள பூரா டெவலப் பண்ணிருக்காங்க. ஆனால் அவங்க அப்படியே தான் இருக்காங்க. கர்நாடகா பார்டர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன், கர்நாடகா கேரளா பார்டர்லேருந்து வந்திருக்காங்க. அப்போ இப்படி எல்லா மக்களும் எல்லா என்ஜிஓக்களும் இதே மாதிரி தான் பணியை பார்த்துட்டு இருக்கிறோம். வளர்ந்தவன் கண்டுக்க மாட்டேங்கிறான், வளர்றவனை வளர விட மாட்டேங்கிறான், கீழே இருக்கிறவன் நம்மளை தான் பார்க்குறான், நம்ம தான் பண்ணிகிட்டு இருக்கோம், செஞ்சிட்ருக்கோம். அப்போ நமக்கெல்லாம் ஒட்டுமொத்தமான ஒரு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டு எப்படி எங்கே கேள்விக்குறியாக இருந்ததா? அதுக்கு விடை வந்து அம்மா தான். பார்த்தீங்களா, எல்லாம் அம்மா தான் விடை. அப்போ நம்மளை உருவாக்குறது, நம்மளை ஆக்குறது, அழிக்கிறது எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. அந்த சக்தி அவங்ககிட்ட இருக்கு. ஏன் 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 உண்மைதானே அது?
இல்லை இல்லை நம்ம ஆட்கள் அழிக்கிற அத்தனை சக்தி அவன்கிட்ட இருக்குன்னு சொல்கிற காரணம் என்னென்னா, இரு ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சுமா. அப்போ எல்லா சக்தியும் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ நம்மளை இயக்க நம்மளை நல்லபடியாக இயக்கிறது, நம்மளை நல்லபடியாக கொண்டு போகிறது, நம்மளை டெவலப் பண்ணுறது, நம்மளை ஒரு பில்லரை ஆக்குறது, உருவாக்குறது, எல்லா ஒட்டுமொத்த பணியும் அவன் கையில் இருக்குது. உண்டா இல்லையா? இதைத்தானே நான் என்னை என்னை கேட்டால் நான் அதான் சொல்லுவேன். மா மேடம், நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் கான்செப்ட்லேயே அஞ்சு அஞ்சு பேரை நாங்கள் திரட்டிட்டோம், தமிழ்நாட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டோம். எங்களை எப்போ டெவலப் பண்ண போகிறீங்க? நான் எங்களை டெவலப் பண்ணால் பத்து லட்சம் பேர் ஒவ்வொருத்தர் ஒரு என்ஜிஓ இப்போ நாங்கள் டெவலப் பண்ணோம்னா அது கோடி கோடியாக மக்களை போயிடும், கோடி கோடியாக டெவலப் ஆயிடுவாங்க. அப்படி தான் நாங்கள் நினைக்கிறோம். அப்போ எங்களை டெவலப் பண்ணுறதுனா மக்கள் டெவலப் பண்ணுறது தான். எங்களை எங்களுக்கு அதாவது முகவரி இல்லை, அண்ணாத மாதிரி அப்படி தான் ஓடிட்டு இருக்கு கதை. பேர் வச்சு நான் வேலை செஞ்சுட்டே இருப்பான். எவன் அங்கீகாரம் பண்ணுறான்? தள்ளி நின்று தான் சொல்லுவான், அவ்வளோதான். அப்போ எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லை, எங்கள் பலன் பாதுகாப்பு இல்லை, எல்லாம் செஞ்சுட்டே இருக்கான். அந்த செஞ்சதுக்கான ஒரு அங்கீகாரத்தை நீங்கள் கொடுக்கணும். அதை வந்து எங்களை பாதுகாப்போட, அது என்னமோ துப்பாக்கி எடுத்து வரது. நான் உண்மையில அப்படி தான் நினச்சேன். நான் அப்படி தான் நினச்சேன், என்னடா தேவையில்லாமல் எதுவும் வாய் விட்டோமோ. உண்மைதாம்மா, அப்படி தான் நினச்சேன். ஏழை மக்கள் ஏழை மக்கள் நல்லா இருக்கணும், ஏழை மக்கள் நல்லா இருக்கணும், ஏழை மக்கள் நல்லா இருக்கணும். சரி, செஞ்சுட்டே இருப்போம், பண்ணிகிட்டே இருப்போம், செஞ்சுட்டே இருப்போம். அப்படியே பண்ணி பண்ணி முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
இனிமே மேடம் இருக்காங்க ஐயா, இனிமே நமக்கு நல்வாழ்வு வரும் சார்.
இல்லை, அந்த ஒரே ஒரே ஒரு நம்பிக்கை தான். அட, ஒரு கிணத்துல விழுந்துட்டா அவனுக்கு நீச்சல் தெரியாது. கதை சொல்கிறாங்களே எல்லாரும் சொல்கிற மாதிரி நானும் அதான் சொல்கிறேன். கிணத்துல விழுந்துட்டாங்க, அவனுக்கு நீச்சல் தெரியாது. அப்போ உயிர் பொழைக்கணும். உயிர் பொழைக்கணும்னு என்ன பண்ணுவா? ஏதோ ஒரு வேறு மாதிரி தெரிஞ்சால் கூட கையை பிடிச்சி அந்த வேரை பிடிச்சி மேலே ஏறி வந்துடுவா. இதுதான் உண்மை. அப்போ எங்களுக்கு கடைசி ஆயுதம் தான் நீங்கள், கடைசி ஆயுதம் நீங்கள் தான். அப்போ இந்த கடைசி ஆயுதம் மேடம் தான். நம்மளை காப்பாற்றின நம்பிக்கையில் தான் இந்த இந்த எழுச்சியான வேலை, இந்த சிறப்பான நிகழ்வு. அப்போ இதை கூட நாங்கள் எங்களுடைய ஸ்டைலில் இந்த மீட்டிங் நடத்தக்கூடாதுன்னு மேடம் அவங்க ஸ்டைல்லே விட்டா அவங்க எப்படி பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க, என்ன பண்ணுறாங்க. இன்னும் கூட எங்களுக்கு என்ன வருத்தம்னா, ஒவ்வொரு தனிப்பட்ட நிறுவனத்தையும் அவங்க நேரடியாக பார்த்தாங்கன்னா அவங்க அழுதுட்டு போயிடுவாங்க. நான் சொல்ல வேண்டிய விஷயத்த, நீங்களாம் சொல்ல வேண்டிய விஷயத்தை நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்க நேரடியாக ஒரு ஒரு நிறுவனத்தையும் நேரடியாக எங்கே உங்கள் நிறுவனத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க தான் அழுது போவாங்க. காரணம் என்னென்னா, அவ்வளோ சங்கடங்கள் இருக்குது, அவ்வளோ துயரங்கள் இருக்குது. அப்போ நம்மளை நம்ம வந்து இப்போ இன்னைக்கு இதெல்லாத்தையும் போக்குறதுக்கு ஒரே வழி அம்மா, அவ்வளோதான். ஆகவே இந்த சிறப்பான நிகழ்வை எங்களுக்கு இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் அனைவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை உங்களுக்கு மாநிலத்தின் சார்பாகவும் தேசியத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.